கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, திரும்ப திரும்ப வேதம் சொல்லும் வார்த்தைகளை நாம் கவனித்து அதற்கு நம்மை ஒப்புவித்து வாழும்போது அதுவே நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. நீதிமொழிகள் 27:22, மூடனை உரலில் போட்டு உலக்கையினால் நொய்யோட நொய்யாக குத்தினாலும் அவனுடைய மூடத்தனம் அவனை விட்டு நீங்காது. அன்புக்குரியவர்களே, சிலருடைய வாழ்க்கை கவனித்து பார்க்கும்போது எத்தனை வசனத்தை அறிந்தாலும் எவ்வளவு சத்தியத்தை அவர்கள் கவனித்தாலும் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே மனம் திரும்புதல் என்பது இல்லாமலே போய்விடுகிறது. வசனத்தை அவமதிக்கிறார்கள், சத்தியத்தை தள்ளுபடி செய்கிறார்கள். இதனால் இவர்கள் வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமற்ற ஒரு கரளையாய் போன செடியை போல, ஒரு பட்ட மரத்தை போல, ஒரு வனாந்திரத்தை போல இவர்கள் வாழ்க்கை மாறிவிடுகிறது. வசனம் என்ற உரலுக்குள்ளே போட்டு, வேதம் என்ற உரலுக்குள்ளே போட்டு, ஆவியானவர் என்ற உரலுக்குள்ளே போட்டு, எவ்வளவுதான் இருதயம் குத்தப்படுகிற விதத்திலே பேசினாலும், இருதயம் குணப்பட வேண்டும் என்று பேசினாலும், சில சிக்ஷைகளை கூட தேவன் கொடுத்து அவனை எப்படியாவது திருத்தி வடிவமைத்து உருவாக்கி நல்ல பிள்ளையாக மாற்ற வேண்டும் என்று தேவன் விரும்பினாலும் அந்த விருப்பத்தை கூட சில நேரம் நிராகரித்துக் கொண்டு இருதயத்தை கடினப்படுத்தி போகிற ஒரு வாழ்க்கை. இதை கண்டு தேவன் மனஸ்தாபப்படுகிறார். அந்த காலை வேளையில தேவனுடைய சத்தியத்துக்குள், தேவனுடைய வசனத்துக்கு, அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கீழ்ப்படிதலோடு நாம் இறங்கி வசனம் இருதயத்தை குத்தும் போது, சில எச்சரிப்புகள் இருதயத்தை குத்தும் போது, சில தேவனுடைய வெளியரங்கமான சிக்ஷைகள் நம்மை உணர்த்தும் போது, நம்மை தேவனுடைய கரங்களில் அர்ப்பணித்து விட்டு கொடுத்து வாழும்போது நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீர், மேன்மை அடைவீர், ஆனந்தம் அடைவீர், சுகம் அடைவீர். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே வசனம் என்ற உரலுக்குள்ளே எங்களை போட்டு தேவன் உருவ குத்தும் போது நாங்கள் அதனால் உணர்வடைந்து உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு கிருபை தார். எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.